வைதிக தர்மத்துக்கு பல விதங்களில் உறுதி தந்து ஆதார தூண் போல் நிற்கிறவர் ஸ்ரீ வேத வியாச மகரிஷி. வியாசரை விட நமக்கு பரம உபகாரம் செய்தவர் எவரும் இலர். வேதங்களை சிலர்தான் நியம ஆச்சாரங்களோடு காப்பாற்ற முடியும். ஆனால் வேதத்தின் தாத்பரியமான அகிம்சை, சத்தியம், தர்மம் முதலியவைகளை மக்கள் அனைவரும் அறிந்து கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக 18 புராணங்களையும் 5வது வேதம் எனப்படும் மகாபாரதத்தையும் எழுதி அருளியுள்ளார். அவரவர்கள் இஷ்ட தெய்வங்களை ஆராதிப்பதற்கு வசதியாக ஈஸ்வரன், அம்பாள், விஷ்ணு என்று ஒவ்வொரு புராணமாக 18 தந்துள்ளார். பிரம்ம தத்துவத்தையும் பிரம்ம சூத்திரமாக சுருக்கமாக எழுதி தந்துள்ளார். புராணங்கள், மகாபாரதம் ஆகியவற்றை வியாசரிடமிருந்து உபதேசம் பெற்று உலகத்தில் பிரச்சாரம் செய்தவர் தேரோட்டி வகுப்பில் பிறந்த மகாபக்திமானும் புத்திமானும் ஆகிய சுதர் மகரிஷி ஆவார். எனவே ஹிந்துவாக பிறந்த அனைவரும் ஆண்டிற்கு ஒரு நாளாவது வியாசாச்சாரியாளின் படத்தை அனைவரும் சேர்ந்து ஊர்வலமாக எடுத்து வந்து ஓரிடத்தில் எழுந்தருள பண்ணி அங்கே அனைவருக்கும் பொதுவான வேத தர்மங்களை பற்றிய உரையாடல் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். வியாசாச்சாரியாளுக்கு நன்றி தெரிவித்து செய்வதுதான் சாதுர்மாசிய விரத ஆரம்பத்தில் சந்நியாசிகள் செய்யும் வியாச பூஜையாகும். இன்றைக்கும் சிரஞ்சீவியாக உள்ள அவரை வணங்கி வளம் பெறுவோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.